Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான பாதுஷா தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தீபாவளி வரப்போது அந்த டைமில் நம்ம கடையில் வாங்காமல் நம்மளே எப்படி வீட்டில் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் 2 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கலாம். கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பும், 1/4 ஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு சிட்டிகை உப்பு. உங்ககிட்ட வந்து பேக்கிங் பவுடர் இல்லை அப்படின்னா அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கை வச்சு நல்லாவே வந்து மாவு நெய் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். சரியான பதம் பார்த்திங்கன்னா நம்ம பிடிச்சா வந்து மாவு அப்படியே கட்டியாகவே இருக்கணும். இது ஆனால் உதிர்ந்து போகுது. அதனால் நம்ம மறுபடியும் கொஞ்சம் நெய் சேர்த்து மறுபடியும் பிசைஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது தான் நமக்கு சாஃப்டான பாதுஷா வந்து கடையில் கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். இல்லைன்னா ரொம்பவே வந்து ஹார்டாக இருக்கும். இப்போ நான் மறுபடியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து மறுபடியும் கலந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி பதம் தான் இருக்கணும். இங்கே பாருங்கள், பிடிச்சா அப்படியே கொழுக்கட்டை மாதிரி அப்படியே இருக்குது. மாவு நம்மளாக உடச்சி விட்டால் தான் வந்து உடையுது. இப்போ வந்து இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கெட்டியாக வந்து பிசைஞ்சிக்கணும். லூஸாக பிசைஞ்சிடக்கூடாது. சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்தும் பிசையக்கூடாது. ரொம்ப சாஃப்டாக பிசையணும். இதை பார்த்திங்கன்னா இதை நம்ம ரெண்டாக அப்படியே உடைக்கும் போது அப்படியே லேயர் லேயராக தெரியும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து மாவு வந்து பிசையணும். இது அப்படியே ஒரு 10-15 நிமிஷம் ஊறட்டும். நாம் வந்து சர்க்கரை பாகு வந்து ரெடி பண்ணிடலாம். 2 கப் அளவு மாவு எடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்கு 2 கப் அளவுக்கு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். சர்க்கரை வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். தண்ணி நிறைய ஊற்றிடக்கூடாது. இதை இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். கம்பி பதம்லாம் வர தேவையில்லை. கொதித்து கொஞ்சம் குழ குழன்னு இருந்தால் போதும். அவ்வளோதான் இதுக்கான பதம்.
சர்க்கரை வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து பாகு செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் குழ குழன்னு பிசு பிசுன்னு இருக்கும் போதே நம்ம வந்துட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது கரெக்டான பதம் வந்துருச்சு. கொஞ்சம் பாகு வந்து பிசு பிசுன்னு இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணி நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து மாவு ரெடியாக இருக்கும். பாதுஷா வந்து நம்ம ரெடி பண்ணி வைக்கலாம். மாவு வந்து ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மடித்து மடித்து விடணும். நான் மடித்து காட்டுறேன் பாருங்கள். இதே போல் இழுத்து மடித்து விடணும். இல்லை இந்த மாதிரி இந்த மெத்தட் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த மாவை ரெண்டாக கட் பண்ணி ஒன்று மேலே ஒன்று வைங்க. அதே போல் ஒரு 2 தடவை செய்யுங்க. கட் பண்ணி கட் பண்ணி நம்ம அதை போல் செய்யும் போது நமக்கு அந்த பாதுஷா உள்ளே கிடைக்கிற அந்த லேயர் மாதிரி கரெக்டாக வரும். இல்லைனா உங்களுக்கு இந்த மெத்தட் வந்து ஈஸியாக இருக்குது அப்படின்னாலும் இதே மெத்தட்லேயே செய்யலாம். இப்போது 2-3 முறை மடித்து விட்டாச்சு. இப்போ நம்ம இதை உருட்டிட்டு சப்பாத்தி மாவுக்கு எடுக்கிற மாதிரி கொஞ்சம் சின்ன சைஸில் சின்ன சின்ன உருண்டையாக ஒரே அளவுலேயே நம்ம வந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஒரே அளவில் வரல அப்படின்னா கூட இந்த மாதிரி உருட்டிட்டு கத்தி வச்சு ஒரே சைஸ்லேயே வந்து கட் பண்ணிக்கோங்க. ஒரே அளவாக வச்சு ஒரு 4-5 பீஸ் எவ்வளோ தூரம் வருதோ கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதே போல் நம்ம வந்து உருட்டணும். ரொம்ப வந்து அழுத்தம் கொடுத்து உருட்டக்கூடாது. சாஃப்டாக மெலோட்டமாக உருட்டிட்டு லைட்டாக வந்து கை வச்சு ப்ரெஸ் பண்ணி நடுவில் வந்து ஒரு ஹோல்ஸ் போட்டு விட்டுற வேண்டியது தான். நம்ம கை வச்சு அழுத்தும் போது அதில் வந்து ஓட்டை விழும். அதே போல் ஓட்டை போட்டு எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். இதே போல் நான் எல்லாத்தையும் வந்து செஞ்சு வச்சுக்கிறேன். பாருங்கள், இதே மாதிரி செய்யுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இதே போல் எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் வந்து தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். ரீஃபண்ட் ஆயில் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஃப்ளேவர் இல்லாத ஆயிலாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த பாதுஷா எல்லாத்தையும் வந்து எண்ணெயில் போட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, மொத்தத்தையும் உள்ளே போட்டால் சரியாக வேகாது. அடுப்பு வந்து சிம்மிலே தான் வச்சு நம்ம வந்து இதை வேக வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா மேலெல்லாம் நல்லா வந்து செவந்து வரும், ஆனால் உள்ளே வந்து வெந்திருக்காது. அதனால் வந்து சிம்மிலே வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துக்கு அப்புறமா இன்னொரு பக்கமும் வந்து திருப்பி விட்டுடலாம். இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி விட்டு நம்ம வந்து வேக வைக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டான பதத்தில் வெந்திருக்கும், இல்லைன்னா உள்ளே வேகாமல் வந்துடும். இப்போ பாதுஷா வந்து முழுமையாக வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மீதி இருக்கிற பாதுஷாவையும் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இது பொரியறதுக்குள்ளேயே நம்ம ஃபஸ்ட்டு போட்டு அந்த பாதுஷாவை வந்து கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறமா சர்க்கரை பாகில் வந்து போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து நல்லா ஊறி இருக்கும். நம்ம போட்ட உடனே எடுத்துடக்கூடாது. இது நல்லா வந்து ஊறணும், 15 நிமிஷத்துக்கு மேலே ஆகும். இது நல்லா ஊறினா தான் நமக்கு கடையில் கிடைக்கிற மாதிரியே வந்து பாதுஷா வந்து நமக்கு ரெடி ஆகும். இதே போல் மீதி இருக்கிற பாதுஷாவையும் வந்து சர்க்கரை பாகில் போட்டு எடுக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிளாக சூப்பராக வந்து நம்மளே வந்து வீட்டிலேயே பாதுஷா வந்து ரெடி பண்ணிடலாம். கடையில் கிடைக்கிற மாதிரியே அதே டேஸ்ட்டோடையே சாஃப்டாக நம்ம வந்து கண்டிப்பாக நம்மளாலையும் செய்ய முடியும். அதனால் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் வந்து கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், பாதுஷா வந்து எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இந்த பாதுஷாவில் கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக மேலே வந்து பாதாம் வந்து துருவி போட்டிருக்கேன். எவ்வளோ சாஃப்டான பாதுஷா வந்து கிடச்சிருக்குன்னு பாருங்கள். நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போடும் போதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.